Krishnagiri KRP அணையில் செத்து மிதக்கும் பல டன் மீன்கள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சி. krishnagiri மாவட்டம் கெலவரப்பள்ளி தென்பெண்ணை ஆற்றில் கலக்கும் ரசாயன நுரைகளால் krishnagiri அணையில் 3 டன் மீன்கள் செத்து மிதக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பெய்து வருவதால் krishnagiri மாவட்டம் hosur கெலவரப்பள்ளி அணைக்கு தொடர்ச்சியாக நீர் அதிகரித்து வருகிறது. இந்த அணைக்கு கர்நாடகாவிலிருந்து ரசாயன கழிவுநீர் கலந்து வருவதால் அதிகளவு நுரையுடன் தென்பெண்ணை ஆற்றில் கலக்கிறது. இங்கிருந்து திறக்கப்பட்ட நீரானது krishnagiri அணைக்கு வருகிறது. இந்த அணையானது மாவட்டத்தில் உள்ள முக்கிய நீர்த்தேக்கமாகும். இங்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மீன்கள் வளர்க்கப்பட்டு பொது ஏலம் நடத்தப்பட்டு அதன் மூலம் நூற்றுக்கணக்கான மீன் விவசாயிகள், வியாபாரிகள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன கழிவு நீர் கலந்து வருவதால் இங்கு வளர்க்கப்பட்டு வரும் ஆயிரக்கணக்கான மீன்கள் இறந்து அணையின் கரையோரம் ஒதுங்கியதைக் கண்டு விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் இங்கு திறக்கப்படுகின்ற நீரை பருகும் கால்நடைகள் பாதிப்புப்பட வாய்ப்புள்ளது என்று விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். எனவே தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.